அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வெற்றிலை பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அவசர அவசரமாக இந்த பதிவு. இந்த பதிவை வந்து நீங்கள் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் செய்யலாம். ஒருவேளை இன்றைய தினம் பார்க்க முடியல, நாளைய தினம்தான் பார்க்குறோம் அப்படின்னாலும் தாராளமாக நாளைய தினம் வந்து செய்யலாம். நிறைய பேருக்கு ஒரு அறியாமை என்ன அப்படின்னு கேட்டால், பௌர்ணமி திதி வந்து இந்த நேரத்தில் இருந்து அந்த நேரம் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்றது ஒரு அறியாமை. நம்முடைய சாஸ்திரம் மற்றும் பஞ்சாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, சூரிய உதயத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கோ, எந்த திதி இருக்கோ அதைத்தான் அன்றைய தினம் முழுவதும் நாம் அனுசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. திருமலை திருப்பதியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விசேஷங்களும் சூரிய உதய நேரத்தில் சூரியன் உதிக்கின்ற போது எந்த நட்சத்திரம் எந்த திதி இருக்கோ அதைத்தான் அவர்கள் கணக்கில் கொண்டு அவங்க வந்து பூஜைகள் பிரம்மோற்சவங்கள் எல்லாமே அங்கே வந்து செய்வது உண்டு. இப்போ வந்து ஆங்கில கேலண்டர் பிரகாரம் நமக்கு வந்து காலை பன்னிரெண்டு மணியில் இருந்து மறுபடியும் இரவு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு, அதாவது பன்னிரெண்டு வைக்கிது அப்படின்னா அதை வந்து நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆனால் பஞ்சாங்க கணக்குப்படி காலை ஆறு மணியில் இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை வந்து ஒரு நாள் கணக்காக பஞ்சாங்கத்தில் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுவார்கள். அதனால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா கால வர்த்தமான சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல நாம் வந்து எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம். அப்போது காலையில் ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் அதைத்தான் அவங்க வந்து கணக்கில் வச்சுப்பாங்க. அதனால் இன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைய தினம் வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா நாளைய தினம் சூரிய உதய நேரத்தில் பௌர்ணமி திதி, நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் எல்லாமே இருக்குது. இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். மாதா மாதம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம். எப்படி வந்து அமாவாசை உப்பு பரிகாரம் செய்கின்றோமோ அதே மாதிரி பௌர்ணமிக்கு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. ஸ்வஸ்திக் அப்படின்ற ஒரு சின்னம் வந்து தெய்வங்கள் அனைத்தினுடைய ஆகர்ஷணத்தை பெற்றது. இதை வந்து நாம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் பார்த்திங்கன்னா பௌர்ணமியோடு லக்ஷ்மி ஜெயந்தியும் இருக்குது. ஒரு அற்புதமான பரிகாரத்தை, இதுவரை நம்முடைய சேனலில் கூறாத ஒரு பரிகாரத்தை, ஸ்வஸ்திக் சம்பந்தப்பட்ட பரிகாரத்தை நாளைய தினம் சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து பார்த்து பயன்பெறுங்க. இப்போது புதுசாக பார்ப்பவர்களுக்காக இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பழசாக செய்பவர்களுக்கு தெரியும், இருந்தாலும் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத ஒரு முறை பார்க்கலாம். வெற்றிலையை எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து வெற்றிலை இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின வெற்றிலையாக இருந்தாலும், உங்கள் கொடியில் காய்ச்ச வெற்றிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே வெற்றிலையை வந்து நல்லா தண்ணீர் விட்டு கழுவக்கூடாது. ஏன்னா அதனுடைய மகத்துவம் போயிடும். அதனால் வந்து துணி வச்சு தான் துடைக்கணும். அந்த மாதிரி துடைச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து குங்குமம் போட்டுக்கோங்க. அடுத்து குங்குமப்பூ வந்து போட்டுக்கோங்க. இந்த குங்குமப்பூ மேக்ஸிமம் எல்லா பரிகாரங்களிலேயும் நமக்கு வரும். அதனால் ஒரு குங்குமப்பூ டப்பாவை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஜவ்வாது இருந்தால் அதில் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை ஜவ்வாது இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்ககிட்ட ஜாஸ்மின் ஆயில், லெமன் ஆயில் இதெல்லாம் இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று அதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா குழச்சிட்டு அதை வந்து சொஸ்திக்காக வரைங்க. சொஸ்திக்கில் இரண்டு வகை உண்டு. இப்போ நீங்கள் பார்க்குற சொஸ்திக் தான் சுபத்தை தருகின்ற சொஸ்திக். அதனால் இந்த மாதிரி தான் வந்து வரையணும். வரைந்த பிறகு அடுத்து வந்து அதற்கு மேலே ஒரு வெள்ளி காயின் வந்து வைக்கணும். ஒருவேளை வெள்ளி காயின் இல்லை, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ வையுங்க. ஒரு வெள்ளி காயினை அடுத்த பௌர்ணமிக்குள்ளே வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்காயனுக்கு ரொம்பவே ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம். வெள்ளிக்காயன் வந்து வெள்ளி பொருளினுடைய ஆதீனம் வந்து சந்திர பகவான் கையில் இருக்குது. அதனால் வெள்ளி வந்து ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ இந்த பௌர்ணமிக்கு வச்சுக்கோங்க. பழசாக பார்ப்பவர்களுக்கு தெரியும், அவங்க எல்லாருமே வச்சுட்ருப்பாங்க. இப்போ இதற்கு மத்தியில் வச்சுடுங்க. மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. பால் வந்து வச்சுக்கோங்க. வெறும் பால் கூட வைக்கலாம். சர்க்கரை போட்டோ, நாட்டு சர்க்கரை போட்டோ, அல்லது வந்து கொஞ்சம் குங்குமப்பூ ஏலக்காய் போட்டு கூட வைக்கலாம். அது நம்முடைய விருப்பம். பால் கண்டிப்பாக இருக்கணும். அது வெள்ளி கிளாஸில் இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் எதில் வச்சாலும் பரவாயில்லை, வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள் உங்களால் என்ன முடியுமோ அந்த பூஜையை வந்து செய்யுங்க. செய்த பிறகு இந்த சொஸ்திக் போட்ட வெற்றிலை தட்டில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுடுங்க. இது வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் பூஜையெல்லாம் செய்த பிறகு, தூப தீப ஆரத்தி எல்லாம் காட்டிய பிறகு சந்திர பகவான் தெரிகின்ற இடத்துக்கு இதை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு சந்திர பகவானுக்கு முன்பாக வச்சுட்டு தீபத்தையும் எடுத்துகிட்டு போங்க. அல்லது ஒரு தீபம் அங்கே ஏற்றி வைங்க. சந்திர பகவானுக்கு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இதை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு பால் எடுத்துகிட்டு போயிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியம் வைத்த அதே பாலையே சந்திர பகவானுக்கும் நைவேத்தியம் வச்சுட்டு கற்பூர ஹாரத்தியை காமிச்சிட்டு ஊதுவத்தியையும் காமிச்சிட்டு அர்க்யம் கொடுத்தால் நல்லது. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அர்க்யம் அர்க்யம்னு சொல்கிறீங்களே என்னமா அது அப்படின்னு. அது ஒன்றுமே கிடையாது. ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை வந்து சந்திரனை பார்த்தா மாதிரி நம்ம வந்து கீழே விடணும். அப்படி கீழே விட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம கால் படும் அந்த தண்ணீரில். அதனால் ஒரு பாத்திரம் வச்சு அதில் விட்டுக்கோங்க. மறுநாள் அந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இதுதான் அர்க்யம். இந்த மாதிரி சூரிய சந்திரர்களுக்கு அர்க்யம் தருவது ரொம்பவே சிறந்தது. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கிற அர்க்யபாத்திய ஆச்சமனம் அப்படின்னு சொல்லிட்டு வேணுமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனம், ஸ்நானம், ஔபார ஸ்நானம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க உபச்சாரங்கள். அந்த பதினாறு வகையான உபச்சாரங்களில் அர்க்ய உபச்சாரம் ஒன்று. இது பிரதானமானதும் கூட. அதனால தான் சூரிய பகவானுக்கு அர்க்யம், சந்திர பகவானுக்கும் அர்க்யம் வந்து தராங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு பால் நைவேத்தியம் வச்சுட்டு தூப தீபத்தை எல்லாம் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே போயிடலாம். நாளைய தினம் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு இந்த ஸ்வஸ்திக் போட்ட வெற்றிலை காயின் ரெண்டுத்தையும் மடித்து பீரோவில் வச்சுக்கோங்க. இது என்ன செய்யும் அப்படின்னா சூ அதாவது அந்த சந்திர பகவான் கிட்ட இருந்து வருகின்ற அந்த அமிர்த கிரணங்கள், அந்த சக்தியை வெள்ளி வந்து மேக்னெட் மாதிரி அப்படியே ஆகர்ஷணம் பண்ணிக்கும். அது வந்து சக்தி ஊட்டப்பட்டதாக மாறும். அதனால் இதை கொண்டு போயிட்டு நம்ம பீரோவில் வச்சோம் அப்படின்னா பணத்திற்கு எந்த விதமான குறைவும் வராது. மாதம் முழுக்க ஏதோ ஒரு விதத்தில் பணம் நம் வீட்டை தேடி வரும். அதுதான் இதில் இருக்கின்ற லாஜிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.